அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய ஆல் TNDTH official YouTube channel பக்கத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேங்க. இன்னைக்கு நாம் Airtel air fiber black WiFi combo ஆஃபரில் நாங்கள் மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கேங்க. நம்ம சேனலுக்கு இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. நாங்கள் யூடியூப்பை விட வாட்ஸ்அப் குரூப்பில் தான் அதிகப்படியான ஆஃபர் அப்பப்போ கொடுத்து கொண்டே இருப்பேங்க. அந்த ஆஃபரை நீங்கள் உடனுக்குடனாக யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், போய் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க மக்களே. இந்த ஒய்ஃபை ஏர்டெல் ஏர் ஃபைபர் நமக்கு 2.5 மாதம் பிளானோட வருதுங்க. அதாவது 2.5 மாதத்துக்கு நமக்கு இலவசமாக வந்துடுங்க. வெறும் 1400 ரூபாய் மட்டுமே தாங்க. இந்த ஏர் ஃபைபர் உங்களுக்கு தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு டைரெக்டாக கால் பண்ணி உங்களுடைய ஆர்டரை நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. இந்த ஏர்டெல் ஏர் ஃபைபர் கூட உங்களுக்கு என்னென்ன வரும் அப்படின்றத நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேங்க. இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு புரியுங்க. இந்த ஏர்டெல் ஏர் ஃபைபர் கூட உங்களுக்கு அவுட்டோர் டிவைஸ் ஒன்று கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் இன்டோர் ரவுட்டர் பாக்ஸ் ஒன்று, அதுக்கப்புறம் ஒரு 10 மீட்டர் கேபிள் கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு IPTV Android box, அதுக்கான HDMI cable ஒன்று, அதுக்கப்புறம் அடாப்டர், அதுக்கப்புறம் ஆண்ட்ராய்டு ப்ளூடூத் ரிமோட் ஒன்று, 2 பேட்டரியும் இது கூட சேர்த்து உங்களுக்கு செட்டாகவே நாங்கள் இந்த காம்போ ஆஃபரில் உங்களுக்கு நாங்கள் உங்களுக்கு கொடுத்துருவோங்க. இந்த ஏர்டெல் ஏர் ஃபைபரில் நாங்கள் 599 ரூபா பிளானை நாங்கள் ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவோங்க. 30 Mbps ஸ்பீடில் இந்த ஏர்டெல் ஏர் ஃபைபர் ஒர்க் ஆகுங்க. அது மட்டும் இல்லாமல் 4G and 5G இது செம்மையான வேகத்தில் ஒர்க் ஆகுங்க. இதில் 3 ஆப்ஷன் வந்துடும். ஒன்று ஒய்ஃபை, அன்லிமிட்டட் ஒய்ஃபையோட வந்துடும். 4G and 5Gலையும் ஒர்க் ஆகும். அதுக்கப்புறம் உங்களுக்கு DTH 350க்கும் மேற்பட்ட சேனல்களும் உங்களுக்கு வந்துருங்க. தமிழ் சேனல் பார்த்தீங்கன்னா தமிழ் சூப்பர் ஸ்டார் HD பேக்கை நாங்கள் ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவோங்க. அது உங்களுக்கு OTT பிளாட்ஃபார்மும் வந்துருங்க. அதாவது ஜியோ ஹாட் ஸ்டார், G5, அதுக்கப்புறம் சன் நெக்ஸ்ட்டு, இந்த மாதிரி OTT platform எல்லாம் உங்களுக்கு வந்துருங்க இந்த ஆப்ஷனில். நிறைய பேருக்கு என்ன ஒரு டவுட் அப்படின்னா, இந்த ஏர்டெல் ஏர் ஃபைபர் 5Gயில் மட்டும்தான் ஒர்க் ஆகுமான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக இல்லைங்க. 4Gயில் சூப்பராகவே அதிவேகமாகவே இன்டர்நெட் சூப்பராகவே ஒர்க் ஆகுதுங்க. தாராளமாக நீங்கள் உங்கள் ஏரியாவில் 4G கிடைக்குது அப்படின்னா நீங்கள் இந்த ஏர்டெல் ஏர் ஃபைபரை வாங்கி யூஸ் பண்ணலாங்க. ஓகேங்களா? நீங்கள் இந்த ஏர்டெல் ஏர் ஃபைபரை ஆர்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா கொரியர் மூலம் உங்களுடைய அட்ரஸுக்கே நாங்கள் டோர் டெலிவரி பண்ணிவிடுவோங்க. நீங்களே இதை ஈஸியாகவே இன்ஸ்டாலேஷன் பண்ணிக்கலாம். இன்ஸ்டாலேஷன் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க.
நாம் ஃபஸ்ட்டு இப்போ இன்டோர் ரவுட்டர் பாக்ஸில் என்னென்ன ஆப்ஷன்லாம் கொடுத்துருக்காங்கன்றத பார்க்கலாங்க. இந்த ரவுட்டர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஒயிட் கலரில் ரவுண்டு உருளை ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. சூப்பரான டிசைனாக இந்த ரவுட்டர் பாக்ஸை மேக் பண்ணிட்டாங்க. இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ரீஸ்டார்ட் பட்டன் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த ரீஸ்டார்ட் பட்டன் எதுக்கு அப்படின்னா, நம்மளுக்கு சரியாக டவர் கிடைக்கல அப்படின்னா இந்த ரீஸ்டார்ட் பட்டனை ஒரு டைம் ப்ரெஸ் பண்ணால் போதும், அதுக்கப்புறம் கரெக்டாக உங்களுக்கு இன்டர்நெட் கிடைக்குங்க. அதுக்கப்புறம் LAN 1, LAN 2, WAN 3 option கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ரவுட்டர் பாக்ஸுக்கான பவர் சப்ளை போர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நிறைய எக்கச்சக்கமான ஃபியூச்சர்ஸ் இந்த பாக்ஸில் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஒன்றில் உங்களுக்கு ஒயிட் கலரில் லைட் எரிஞ்சால் மட்டுமே போதுங்க, உங்களுக்கு இன்டர்நெட் கரெக்டாக கிடைக்குன்னு அர்த்தங்க. நீங்கள் ஈத்தர்நெட் கேபிளை இந்த வேன் என்ற ஆப்ஷன், அதாவது ப்ளூ கலரில் ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், இந்த ஆப்ஷனில் நீங்கள் இந்த ஈத்தர்நெட் கேபிளை நீங்கள் இன்சர்ட் பண்ணாவே போதுங்க. நெக்ஸ்ட்டு நாம் அவுட்டோர் டிவைஸில் என்னென்ன ஆப்ஷன் கொடுத்துருக்காங்கிறத பார்க்கலாங்க. இந்த அவுட்டோர் பாக்ஸில் ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஒன்று LAN 1, LAN 2, ரெண்டு ஆப்ஷன் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் கீழே ரவுட்டர் பாக்ஸில் வேன் என்ற ப்ளூ கலர் ஆப்ஷனில் ஒயர் இன்சர்ட் பண்ணியிருப்பீங்க. அதுவே மேலே வந்து பார்த்தீங்கன்னா LAN 1ல் அந்த ஒயரோட இன்னொரு முனையை நீங்கள் கொடுத்தாலே போதுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு மூணாவதாக பார்த்தீங்க அப்படின்னா IPTV Android பாக்ஸுங்க. இந்த ஒரு பாக்ஸ் மூலமாக நீங்கள் எக்கச்சக்கமான ஆப்ஷனை நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியுங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா யூடியூப் யூஸ் பண்ணிக்கலாம், ப்ளே ஸ்டோர் யூஸ் பண்ணலாம், OTT platform இதில் நீங்கள் பார்த்துக்கலாம், அதுக்கப்புறம் டிவி சேனல்ஸும் பார்த்துக்கலாம். உங்களுக்கு கொடையே தேவையில்லைங்க. கொடையே இல்லாமல் இந்த பாக்ஸ் ஒய்ஃபை மூலிமா உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் நீங்கள் இந்த பாக்ஸில் நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியுங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு பாக்ஸுங்க. முக்கியமாக இந்த பாக்ஸுக்கு கொடை தேவையே இல்லைங்க. இந்த பாக்ஸில் என்னென்ன ஆப்ஷன்லாம் கொடுத்துருக்காங்கன்றத பார்க்கலாங்க. உங்களுக்கு ஃபஸ்ட்டில் இந்த பாக்ஸுக்கான பவர் சப்ளை போர்ட் ஒன்று, அதுக்கப்புறம் HDMI board ஒன்று, AV out option, இந்த ரெண்டு ஆப்ஷனுமே இந்த பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் நார்மல் கலர் டிவிக்கும் இந்த பாக்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பாக்ஸ் மூலமாக நீங்கள் உங்களை நார்மல் கலர் டிவியை ஸ்மார்ட் டிவியாக மாற்றிக்கலாம். அந்த சும்மா கலர் டிவியில் நீங்கள் யூடியூப், ப்ளே ஸ்டோர் எல்லாமே யூஸ் பண்ணிக்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஆப்ஷன் இந்த பாக்ஸில் இருக்குங்க. அதுக்கப்புறம் ஸ்மார்ட் டிவிக்கு நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய HDMI போர்ட்டும் இந்த பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் USB board ஒன்று, அதுக்கப்புறம் டைரெக்டாக இன்டர்நெட்டை கனெக்ட் பண்ணக்கூடிய ஈத்தர்நெட் கேபிள் கனெக்ட் பண்ணக்கூடிய ஆப்ஷனும் இந்த பாக்ஸில் கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஏர்டெல் ஏர் ஃபைபர் நமக்கு 2.5 மாதம் பிளானோட வருதுங்க. அதாவது 2.5 மாதத்துக்கு நமக்கு இலவசமாக வந்துடுங்க. வெறும் 1400 ரூபா மட்டுமே தாங்க. இந்த ஏர்டெல் ஏர் ஃபைபர் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு டைரெக்டாக கால் பண்ணி உங்களுடைய ஆர்டரை நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனாக நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க மக்களே.